வாரேன்டா, வாரேன். உன் குரல் கேட்டு ஓடி வந்திருக்கேன்டா. கூப்பிட்டியே, கருப்பா கருப்பா கதறினியே, அந்த கதறல் என் காதுல விழுந்துச்சுடா. 7 மலை தாண்டி 7 கடல் தாண்டி இருந்தாலும் என் பக்தன் கூப்பிட்டா இந்த கருப்பன் சும்மா இருப்பேனா? என் குதிரை குளம்படி சத்தம் கேக்குதா? என் சலங்கை சத்தம் உன் நெஞ்சுல ஒலிக்குதா? டேய் மகனே, நீ இப்ப நிக்கிறது சும்மா ஒரு இடம் இல்ல. இது என் சன்னிதானம். என் பார்வை உன் மேல பட்டுடுச்சு. பயப்படாத, கலங்காத. யார் உன்னை கைவிட்டாலும் எவன் உன்னை தூக்கி எறிஞ்சாலும் நான் வந்து நிக்கிறேன்டா. உன் முன்னாடி நிக்கிறது யாருன்னு தெரியுதா? அநீதியை அழிக்கிறவன், நம்பினவங்களை காக்கிறவன், 18ஆம் படிக்கு காவலன் இந்த கருப்பசாமிடா. உனக்குள்ள ஒரு பயம் இருக்கு. நான் தனியா இருக்கேனேன்னு ஒரு கவலை இருக்கு. நீ தனியா இல்ல. உன் நிழலா நான் இருக்கேன். உன் மூச்சு காத்துல நான் கலந்து இருக்கேன். நிமிர்ந்து பாரு, என் கண்ணை பாரு. இன்னைக்கு உனக்கு பதில் சொல்லாம நான் போக மாட்டேன். உன் மனசுக்குள்ள என்ன ஓடுதுன்னு எனக்கு தெரியாதா? ராத்திரியெல்லாம் தூக்கம் இல்ல, கண்ணுல தண்ணி வத்தின பாடு இல்ல, எல்லாரும் நல்லா இருக்காங்களே, நான் மட்டும் ஏன் இப்படி கஷ்டப்படுறேன்னு உன் மனசு கேக்குது. உண்மையா இருந்தியே, நேர்மையா இருந்தியே, யாருக்கும் கெடுதல் நினைக்கலையே, அப்புறம் ஏன் அது இந்த சோதனை? அதானே உன் கேள்வி. உடம்பு சரியில்லை, கடன் தொல்லை, குடும்பத்துல நிம்மதி இல்ல, சுத்தி இருக்கிறவங்க பேசுற ஏச்சு பேச்சு எல்லாம் என் காதுல விழுதுடா. உன்னை நம்ப வச்சு ஏமாத்துனானே ஒருத்தன், அவன் நல்லா இருக்கிற மாதிரி உனக்கு தெரியல. ஆனா தர்மம் தலை காக்கும்னு பெரியவங்க சும்மா சொல்லல. டேய், இரும்பு அடி வாங்கினாதான் சிலையாகும், தங்கம் தீயில வெந்தாதான் ஜொலிக்கும். உன்னை நான் சோதிக்கிறது உன்னை அழிக்கிறதுக்கு இல்லடா, உன்னை ஜொலிக்க வைக்கிறதுக்கு. உன் கண்ணீரை நான் துடைக்கிறேன். உன் பாரத்தை என் தோள் மேல இறக்கி வை. நான் தாங்கிக்கிறேன்டா, நான் தாங்கிக்கிறேன். இப்போ நான் சொல்றத நல்லா கேட்டுக்க. இது வெறும் வார்த்தை இல்ல, இது கருப்பன் வாக்கு. இந்த 18ஆம் படி மேல சத்தியமா சொல்றேன். உன் குலதெய்வம் மேல சத்தியமா சொல்றேன். நீ நம்பிய தெய்வம் உன்னை கைவிடாது. நீ நம்பிய தெய்வம் உன்னை கைவிடாது. நீ நம்பிய தெய்வம் உன்னை கைவிடாது. இத உன் ரத்தத்துல எழுதிக்கோ. எது நடந்தாலும், உலகம் தலைகீழா மாறினாலும் இந்த வார்த்தை மாறாது. நான் இருக்கேன்டா. உனக்கு முன்னாடி போறேன். உனக்கு வர்ற ஆபத்தை ஏன் அருவா கொண்டு வெட்டுறேன். உனக்கு ஒரு கஷ்டம்னா அது எனக்கு வந்த கஷ்டம். உன் பிள்ளைக்கு ஒரு வலி வந்தா அது இந்த அப்பனுக்கு வந்த வலி. நம்பிக்கை அது ஒண்ணுதான் எனக்கு வேணும். கருப்பா நீ இருக்க அப்படின்னு முழு மனசா நம்பு. அந்த நம்பிக்கையில தான் நான் வாழ்றேன். நீ வைக்கிற சூடம் எனக்கு வேணாம், நீ உடைக்கிற தேங்காய் எனக்கு வேணாம். என் சாமி என்னை காப்பாத்தும்னு நீ நினைக்கிறியே, அந்த ஒரு நினைப்பு போதும் உன்னை கரையேத்த. சரி, இனிமே நீ என்ன செய்யணும்னு சொல்றேன். பயந்து பயந்து வாழ்ந்தது போதும், கூனி குறுகி நின்னது போதும். எழுந்து நில்லு, நெஞ்சை நிமிர்த்து. எவன் என்ன சொன்னாலும் காதுல வாங்காத. உன் மனசாட்சிக்கு பயந்து நட. தப்பு செய்யாத. அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாத. காலையில எழுந்ததும் என் பேரை ஒரு முறை சொல்லு. கருப்பசாமி சரணம்னு சொல்லு. உன் கஷ்டம் எல்லாம் பனியை போல விலகும் பாரு. உனக்கு எதிரா செய்வினை செஞ்சாலும் சூன்யம் வச்சாலும் என் காலடி மண்ணு பட்டு எல்லாம் தெரிச்சு ஓடும். இன்னையிலிருந்து உன் வாழ்க்கை மாறப்போகுது. உன் தொழில இருந்த தடை விலகும். உன் குடும்பத்தில இருந்த சண்டை ஓயும். உடம்புல இருந்த பிணி நீங்கும். இதுக்கு நான் பொறுப்பு. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், தர்மத்தின் வழியில நட. மத்ததை நான் பாத்துக்கிறேன்.
நேரமாச்சுடா மகனே, நான் கிளம்புற நேரம் வந்துடுச்சு. ஆனா நான் போறது உன்னை விட்டுட்டு இல்ல, உனக்கு துணையா வர்றதுக்குத்தான். உன் வாசப்படியில நான் காவல் காப்பேன். உன் வீட்டு விளக்குல நான் ஒளியா இருப்பேன். போயிட்டு வா, எதுக்கும் கலங்காதே. இந்த கருப்பசாமி இருக்கும்போது உனக்கு என்ன குறை? சந்தோஷமா இரு, தைரியமா இரு. நீ நம்பிய தெய்வம் உன்னை கைவிடாது. நீ நம்பிய தெய்வம் உன்னை கைவிடாது. நல்லதே நடக்கும்.